பெர்னாட் ஷாவை தவிர இப்படி குதர்க்கமாக பேச முடியாது. சமுதாயத்திற்கு நம்பிக்கையாளர்கள் மற்றும் அவநம்பிக்கையாளர்கள் இருவருமே பங்களிக்கிறார்கள் என்கிறார். நம்பிக்கையாளர் விமானத்தை கண்டுபிடிக்கிறார், அவநம்பிக்கையாளர் பாராசூட்டை கண்டுபிடிக்கிறார். Both optimist and pessimist contributes to society. The optimist invents the aeroplane and the pessimist the parachute. நம்பிக்கையாளர்கள் புதிய யோசனைகளை உருவாக்கி சவால்களை எதிர்கொள்ள எதிர்காலத்திற்கான நம்பிக்கையை வழங்குகிறார்கள் மற்றும் சமுதாயத்தை முன்னேற்ற உழைக்கிறார்கள். ஆனால் அவநம்பிக்கையாளர்கள் எச்சரிக்கையாக இருக்கிறார்கள் மற்றும் சாத்தியமான பிரச்சனைகளை அடையாளம் காணவும் தவறுகளை தடுக்கவும் உதவுகிறார்கள். நம்பிக்கையாளர்களுக்கு உதாரணங்களாக Leonardo da Vinci, Thomas Edison, Martin Luther King. அவநம்பிக்கைக்கு Isaac Newton, Charles Darwin. திறந்த மனதுடன் இருப்போம், சவால்களை எதிர்கொள்வோம். தவறு செய்துவிட்டால் குற்ற உணர்ச்சியுடன் ஓடாமல் அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வோம்.